என்ன செய்யற?
நான் ரஜினி மாதிரியே செஞ்சு பார்க்குறேன், ஆனா வரமாட்டுதே.
ம்,
ஆனா அவர் பெரிய ரஜினிகாந்த் இல்ல, அவர் சூப்பர் ரஜினிகாந்த்ல.
அதனால வருதா?
ஆமா, இது
என்ன பின்னாடி வீடுலாம் இருக்கியானே?
இது இது இந்த க கராத்தே செயின் மாதிரி அந்த புருஷன் சுத்துவாப்புல, இந்த அப்படி அப்படி உள்ள போய் உள்ள போய் வர்ற மாதிரியா, இப்படி உள்ள போய் உள்ள போய் வர்ற மாதிரியா,
ஆ அப்படியா? ஆ என்ன ரஜினி கூட முன்னாடி தான் எடுத்தா, நீங்கள் பின்னாடி எடுத்தீங்களே.
அது இப்படியே கராத்தே செயின் உள்ள போய் போய் வரும்.
ஆ
இப்ப இது பேரு ஆள்கால்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
எதுக்கு? ஆளையே கலக்கி விடுது.
ஆளே காலி பண்ணிருதா?
ஆள் ஆளை காலி பண்றது இல்லாம ஆளையே கலக்கி விட்டுருது, பைத்தியம் மாதிரி ஆக்கி விட்டுரும்.
ஆஹா. ம்.
அதுதான் ஆள்கால்.
ஆஹா.
ஊறுகாய் ஏன்னு சொல்றாங்க?
ஏன் சொல்கிறாங்க?
எல்லா நேரத்துலையும் விற்கிற ஊறுகாய், எல்லா ஊர்லயும் இருக்கிறனாலதான் ஊறுகான்னு சொல்றாங்க.
எல்லா ஊர்லேயும் விற்க இருக்கிறனால ஊறுகாய், ஊர் ஊரில் காய்,
ஆமா, காலில் போட்டிருக்கிறது என்ன?
செருப்பு.
செருப்பு.
ஆ
வீட்டுல வச்சிருந்தா என்ன? பருப்பு.
பருப்பு. நீங்க நீ சரியான விருப்பாளர் இருப்பிய இருக்க. சத்தியமா பேசுறேனே, எப்படி அதான் வருதா?
இப்ப
ஆ
உங்களுக்கு என்ன சோடா வேணும்? பொம்பளை சோடாவா?
குண்டு சோடா தான், அதுக்கு பேர் என்ன?
அதுதான் ஆம்பளை சோடா.
அப்போ எந்த சோடா? பெண் சோடாண்டா?
அது டப்பி உள்ளது, அகலமா இருக்குல்ல, அதுதான் டப்பி உள்ளது.
அதான். ஆஹா, இதுல கூட அப்படி இருக்கா?
ஆமா, இப்ப சிப்பி, இது சிப்பி, அது முத்து.
ம். ஆ
கரையில எடுத்தா சிப்பி, கடலுக்குள்ள எடுத்தா முத்து.
சரி. ம்.
இப்ப வந்து சோடா கதைக்குமே வந்தாலுமே இதுதான் உதாரணமாகும்.
அப்படியா?
ஆமா.
ஆஹா. எப்படி அதான் வந்துருதா உங்களுக்கு? வசனம் பயங்கரமா வருதா?
அப்புறம் என்ன கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கல்யாணம் ஆகி பிள்ளை ஊட்டி ஆயிடுச்சா?
அது எப்படி இருந்திருக்கு? என்ன பொம்பளை சோடாவை பத்தி கேட்டுக்கிறீங்க?
ஐயோ, ஆம்பளை சோடா, குண்டு குண்டு சோடா.
ஆ, குண்டு சோடாவை கேட்டா அந்த உடைக்க முடியாதுல்ல உங்களுக்கு?
அப்படியா?
ஆ,
சரி சரி. நீங்க உங்களுக்கு எல்லாம் ஆயிடுச்சா?
இல்ல ஆகலையா. இந்த இப்படித்தான் குண்டு சோடாவை கேட்டுக்க ஒரு பொம்பளை ஆளு என்னைய கேலி பண்ணி எப்படி கல்யாணம் ஆகும்,
சரி. ஆ
எப்படி வளர்க்குறாங்கன்னே தெரியல.
அதான் வளர்ந்துடும், யாரும் வளர்க்குறது இல்லை.
அது அதே வளருதுல, மழை பெஞ்சதுனால வளருது, மழை பெஞ்ச வளருது.
ஆ
இப்ப சுட்ட பழம் வேணுமா சுடா பழம் வேணுமா?
ஏதாவது ஒரு பழத்தை கொடுங்க, எந்த பழமா கொடு பிரியமோ அதை கொடுங்க.
அந்த பழம் சுட்ட பழம் வேணுமா வேணாமானா அது இந்த நவா பழத்தை குறிக்கின்றது.
ஆஹா
மேலே இருந்தால் சுடாபழம், கீழே விழுந்தால் அதை ஊதி இதுதான் சுட்ட பழம் சுடாபழம்.
ஆஹா, அப்படியா? சங்கதி பெருசால இருக்கு.
ஆ
ம்
கோழி முட்டையை கோழி முட்டையை சப்பையை வைத்து நசுக்கினால் நசுக்கலாம், ஏற்கு மாறாக வச்சு நசுக்கினால் எந்த ஆண் மகனாலும் அதை உடைக்க முடியாது.
ம் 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 நெட்டமா இருக்கு.
ஆமா, இப்படி நட்டா குத்தலாம்.
ஆஹா,
ஆ அதனுடைய வலு அப்பத்தான் தெரியும்.
ஆ, முட்டை கூட அவ்வளோ வலு இருக்கு.
ஆமா, இப்ப ஒரு உதாரணம், இந்த வண்டியில பாருங்க, இங்க ரெண்டு டயரு,
ம் ஆஹா
இங்கிட்ட ரெண்டு டயரு, இங்கிட்ட ரெண்டு டயரு, ஆறாச்சா?
ஆஹா ஆ ஆறு டயரா?
ஆமா, அப்படியே இங்க இப்படிக்கா வரட்டும்.
ஆ
இப்படிக்கா வந்தா என்னாச்சு? இங்கிட்டு ரெண்டு எட்டாச்சா?
ஆ
இங்கிட்டு இப்படி வந்தா பத்தாச்சா?
ஆ
பன்னெண்டாச்சா?
ஓ, எத்தனை டயரியா சொல்றியா? ஏ,
ஆறு டயர் தான் இருக்கா?
அங்கிட்ட ஆறு இங்கிட்ட ஆறு சொல்றீங்களா?
ஆ, அப்ப எங்க வாத்தியான் தப்பா சொல்லி கொடுத்தானோ கணக்க?
இப்போ பன்னெண்டாயிரம் ரூபா
அப்ப ஐயோ தப்பா சொல்றனோ?
இருக்கும் இருக்கு. ஆ.